Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா சாய்ஸ் அகாடமியோட லைவ் டெஸ்ட் டீட்டெயில் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து புதுசாக படிக்க ஆரம்பிக்கிறீங்க, இல்லை வந்து ஒரு ஆர்டராக படிக்காமல் இருக்கீங்க, அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் படிக்கிறீங்க, இல்லை வந்து அப்பப்போ படிப்பேன், கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுக்குவேன், அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து படிப்பேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இது இப்படி நமக்கான நல்ல வாய்ப்பு தான் இது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இது வந்து நம்ம வந்து கன்சிஸ்டன்சியாக வந்து படிக்கிறதுக்கு வந்து ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து அவங்க என்ன மாதிரியான லைவ் டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்புலேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும், ஓகேங்களா, இருக்கிற 51 லெசன்ஸுக்கு தான் வந்து எடுத்திருக்காங்க. 51 லெசன்ஸை வந்து 25 டேஸில் வந்து முடிக்கிற மாதிரியான பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. டெய்லி வந்து 2 லெசன்ஸ், ஓகேங்களா? டெய்லி வந்து 2 லெசன்ஸு, 2 லெசன்ஸ்லேருந்து 20 கொஷின்ஸ் வந்து கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து லைவ் டெஸ்ட் வந்து 12 மணிக்கு கரெக்டாக வந்து 12 மணிக்கு லைவ் டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? என்னடா அது ஒரு நாளைக்கு 2 லெசன் படிக்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. ஏன்னா இது 6த்து 7த்து 8த்லாம் வந்து ரொம்ப குட்டி குட்டி லெசனாக தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து படித்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து லைவ் அட்டன் பண்ணி முடியுது அப்படிங்கிறத. அதுக்கு முன்னாடி வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் அகாடமியுடைய கடல் கணிதம் புக்கு நம்மளோட சேனலை ரிவ்யூ வந்து போட்டிருக்கோம், பார்த்துக்கோங்க. அதே மாதிரி சோசியல் சயின்ஸ் 6த்து 9த்து அதனுடைய புக்கோட ரிவ்யூ வந்து நம்ம போட்டிருக்கோம், பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த லைவ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. சின்ன அப்டேட், இப்போ வந்து லைவ் டெஸ்ட்டாக இல்லை வந்து நமக்கு வந்து கொஷின் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது தெரியல. அந்த டெஸ்ட்டை வந்து நாளைக்கு வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். Okay friends, thank you.